டியர் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ எக்ஸாம்பிள் த்ரீ பாயிண்ட் த்ரீ பார்க்க போகிறோம். இதில் பாருங்கள், கொஸ்டின் என்ன அப்படின்னா, அதாவது பல்லுறுப்புக்கோவையோட படியை வச்சு இது எத்தனை என் என்ன கோவையை வகைப்படுத்த போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு கணக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபோர் இங்கே எக்ஸ் வேரியபிள் பாருங்கள், எக்ஸுக்கு வந்து பவர் என்ன இருக்குது? ஒன்று இருக்குது, படி வந்து சரியா. அந்த நம்பர்லாம் பார்க்க வேண்டாம், எக்ஸோட பவர் மட்டும் தான் நீங்கள் பார்க்கணும். எக்ஸுக்கு பவர் ஒன்றுமே இல்லைன்னா ஒன்று இருக்குன்னு அர்த்தம். அப்போ இது வந்து ஒரு படி பல்லுறுப்புக்கோவை. அடுத்ததை பாருங்களேன், இங்கே பவர் என்ன இருக்குது? ஹையஸ்ட் பவர் த்ரீ இருக்குது. அப்போ முப்படி பல்லுறுப்புக்கோவை. இங்கே எக்ஸு வேரியபிளே இல்லை, இல்லை இல்லை எக்ஸ் ஒய் செட் இந்த மாதிரி எதுவுமே இல்லை. அதனால் இது வந்து மாறிலி பல்லுறுப்புக்கோவை. சரியா? அடுத்ததை பாருங்கள், டூ இருக்குது. அப்போ இருபடி பல்லுறுப்புக்கோவை அப்படின்னு எழுதிக்கலாம். ஓகேவா? ரைட், இந்த மாதிரி எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பல்லுறுப்புக்கோவையின் கூட்டல். பல்லுறுப்புக்கோவையின் கூட்டல் இந்த கணக்கு பார்க்க போகிறோம். நல்லா கவனிங்க. இப்போ ஒரு ஒரு ரெண்டு பல்லுறுப்புக்கோவையை நம்ம கூட்டணும் அப்படின்னா அதோட ஒத்த உறுப்புகள் ஒத்த உறுப்புகளை மட்டும்தான் நம்மளால் கூட்ட முடியும். பல்லுறுப்புக்கோவையின் ஒத்த உறுப்புகளை மட்டும்தான் நம்மளால் கூட்ட முடியும். ஒத்த உறுப்புகள்னால் என்ன? வேரியபிள் எக்ஸ்னா எக்ஸ் எக்ஸு, ஒய்னா ஒய் ஒய், எக்ஸ் ஸ்கொயர்னா எக்ஸ் ஸ்கொயர்டு எக்ஸ் ஸ்கொயர்டு, அப்படி தான் நம்மளால் கூட்ட முடியும். சரியா? ரைட். இப்போ இந்த கணக்கு பாருங்கள், நுப் மூணு புள்ளி நாலில் பி ஆஃப் எக்ஸ் அப்படிங்கிறது என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு பாலினோமியல் கொடுத்துருக்காங்க. சரியா? அடுத்து கியூ ஆஃப் எக்ஸ் அப்படிங்கிற ஒரு பாலினோமியல் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு பாலினோமியலையும் நம்ம கூட்ட போகிறோம். கூட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டையுமே நம்ம வேணால் திட்ட வடிவத்தில் எழுதிக்கலாம். ஃபஸ்ட்டு பல்லுறுப்புக்கோவை two x cube four x square plus three x plus five அப்படின்னு எழுதிக்கோங்க. செகண்ட் பல்லுறுப்புக்கோவையை x square plus two x plus five அப்படின்னு எடுத்துக்கிட்டு இதை நீங்கள் P of x plus Q of x அப்படின்னு போட்டு கூட்டணும். நல்லா கவனிங்க, ரொம்ப முக்கியமானது. இப்போ எக்ஸ் கியூப் ஃபஸ்ட்டு ஒனில் எக்ஸ் கியூப் இருக்குது, செகண்ட் ஒனில் எக்ஸ் கியூப் இருக்கா? இல்லை. அப்போ டூ எக்ஸ் கியூப் இருக்குல்ல, அது எக்ஸ் கியூப் வேறு எந்த எக்ஸ் கியூப்பும் இல்லாதனால அப்படியே அதில் ஆன்சரில் எழுதிக்கணும். அடுத்து எக்ஸ் ஸ்கொயர்ட் பாருங்கள், செகண்ட் ஒன் எக்ஸ் ஸ்கொயர்டு வந்து ஃபோர் எக்ஸ் ஸ்கொயர்டு வந்து ஃபோர் எக்ஸ் ஸ்கொயர்டு இருக்குது, செகண்ட் ஒனில் எக்ஸ் ஸ்கொயர்டு இருக்குது. அப்போ இங்கே ஃபோர், இங்கே எதுவுமே இல்லைன்னா ஒன்று இருக்குன்னு அர்த்தம். ஒன்று x squared plus four x squared கூட்டும் போது என்ன செய்யணும்? நம்ம அந்த நம்பரை மட்டும்தான் கூட்டணும். எக்ஸ் ஸ்கொயர்டு அப்படியே வச்சுக்கணும். Four plus one five, five x ஸ்கொயர்னு ஆன்சர் போட்டுறணும். சரியா? ரைட். அடுத்து எக்ஸு பாருங்கள், மைனஸ் எக்ஸை பார்த்தீங்கன்னா மைனஸ் த்ரீ எக்ஸ் இருக்குது, இங்கே டூ எக்ஸ் இருக்குது. சரியா? மைனஸ் த்ரீ பாருங்கள், minus three x minus three x two x இருக்கா? அப்போ உங்களுக்கு தெரியும் minus minus three plus two minus three plus two ரெண்டையும் கூட்டும் போது பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை கழித்து பெரிய நம்பருக்குள்ளே குறிய போடணும். மைனஸ் மூணு, மூணுலேருந்து ரெண்டை கழிச்சிங்கன்னா ஒன்று. பெரிய நம்பருக்கு என்ன குறி இருக்குது? மைனஸ் இருக்குது. அப்போ மைனஸ் ஒன்று. அப்போ மைனஸ் ஒன்று எக்ஸு, மைனஸ் ஒன்று எக்ஸு போட்டாலும் சரி தான், இல்லை வெறுமனே மைனஸ் எக்ஸுன்னு போட்டாலும் கரெக்டு தான். அடுத்ததை பாருங்கள், கான்ஸ்டன்ட் நம்பரை மட்டும் நம்ம கூட்ட போகிறோம். இங்கே அஞ்சு இருக்குது, இங்கே நாலு இருக்குது, ரெண்டையும் கூட்டினீங்கன்னா ஒம்பது. சரியா? அப்போ இதுதான் ஆன்சர். நல்லா கவனிங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு polynomial P of x plus Q of x ரெண்டையும் கூட்டினா வரக்கூடிய ஆன்சர் இதுதான். அப்போ கூட்டலில் ஒத்த உறுப்புகளை மட்டும்தான் நம்ம கூட்டணும். சரியா? அது ரெண்டு இப்போ அந்த ஒத்த உறுப்புகள் எதில் ஒன்றில் இருக்குது, இன்னொன்று இல்லை. இப்போ எக்ஸ் கியூப் இதில் இருந்துச்சு, ரெண்டாவதுல இல்லை, அதனால் நம்ம என்ன செஞ்சோம், அப்படியே எழுதிக்கிட்டோம். சரியா? அந்த மாதிரி எழுதிக்கோங்க, ரொம்ப முக்கியமானது. அடுத்து கழித்தல் பார்க்க போகிறோம். இப்போ கழித்தலில் நமக்கு அடுத்த எடுத்துக்காட்டு மூணு புள்ளி அஞ்சு பாருங்கள். பி ஆஃப் எக்ஸ் அப்படிங்கிற பாலினோமியல் கொடுத்துருக்காங்க, கியூ ஆஃப் எக்ஸுங்கிற பாலினோமியல் கொடுத்துருக்காங்களா? சரியா? இதை நம்ம முதல்ல திட்ட வடிவத்தில் எழுதிக்கிடணும். திட்ட வடிவத்தில் ஃபஸ்ட்டு ஒன் திட்ட வடிவத்தில் எழுதுனீங்கன்னா ரெண்டு x cube four x square minus three x plus five. சரியா? செகண்ட் ஒன்னையும் திட்ட வடிவத்தில் எழுதிக்கலாம். இப்போ அதை கழிக்கணும். ஃபஸ்ட்டு ஒன்லேருந்து இப்போ டூ எக்ஸ் கியூப்லேருந்து ஒரு x sorry x cube ம் டூ எக்ஸ் கியூப் கீழே எக்ஸ் கியூப் இருக்கா? இல்லை. அப்போ கழிக்கும் போது என்ன செய்யணும்? அதை அப்படியே எழுதிக்கிடணும். கூட்டும் போது அப்படி தான், கழிக்கும் போது அதை இப்போ இல்லை. அப்போ டூ எக்ஸ் கியூப் நம்ம என்ன செஞ்சுக்கணும்? அப்படியே டூ எக்ஸ் கியூப் எழுதிக்கோங்க. அடுத்து எக்ஸ் ஸ்கொயர்டு பாருங்கள், இங்கே ஃபோர் எக்ஸ் ஸ்கொயர்டு இருக்குது, இங்கே ஒன் எக்ஸ் ஸ்கொயர்டு. வெறும் எக்ஸ் ஸ்கொயர்னா என்ன அர்த்தம்? One x squared. அப்போ ஃபோர் மைனஸ் ஒன் என்னாகும்? த்ரீன்னு வரும். அப்போ த்ரீ எக்ஸ் ஸ்கொயர்டு தான் ஆன்சராக வரும். சரியா? ரைட். அடுத்து எக்ஸ் பாருங்களேன், நமக்கு எக்ஸ் வந்து இங்கே மைனஸ் மூணு எக்ஸ் இருக்குது, இங்கே ரெண்டு எக்ஸ் இருக்குது. இப்போ நல்லா கவனிக்கணும். அங்கே மைனஸ் மூணு, அது கூட என்ன செய்ய போகிறோம்? மைனஸ் ரெண்டை கழிக்க போகிறோம். அதனால் மைனஸ் மூணு மைனஸ் ரெண்டு அப்படின்னு எழுதுனீங்கன்னா என்ன வரும்? ரெண்டையும் கழிக்கும்போது ரெண்டுமே மைனஸ் இருந்தால் கூட்டி மைனஸ் குறி போட்டுக்கணும். அப்போ ஆன்சர் என்ன? மைனஸ் அஞ்சு. சரியா? புரியுதா? அப்போ மைனஸ் மூணு எக்ஸையும் மைனஸ் ரெண்டு எக்ஸையும் நம்ம கூட்டினா ஆன்சர் என்ன? மைனஸ் அஞ்சு எக்ஸு. மைனஸ் அஞ்சு எக்ஸ், அந்த அஞ்சு எக்ஸ் வந்துருச்சா?
மைனஸ் அஞ்சு எக்ஸு. புரியுதா? அடுத்து நம்பர் பாருங்களேன். இங்கே அஞ்சுலேருந்து நாலை கழிக்கிறோம். அஞ்சுலேருந்து நாலை நம்ம கழிக்கிறோம். அப்போ அஞ்சு மைனஸ் நாலு ஈக்குவல் டு ஒன்று. அந்த ஒன்று வந்துருச்சா? ரைட், இப்படித்தான் கழிக்கணும். புரியுதா? இதே மாதிரி கழித்து எழுதிக்கணும். இதே கணக்கு உங்களுக்கு பயிற்சியில் பார்த்தீங்கன்னா பல்லுறுப்புக்கோவையின் திட்ட வடிவம் ம் இங்கே பாருங்கள், எட்டாவது அஞ்சாவது கணக்கு பாருங்கள். பல்லுறுப்புக்கோவையை கூட்டணும். அஞ்சாவது கணக்கு ஃபுல்லாக நீங்கள் ஹோம்ஒர்க் போடலாம். அதை கூட்டி அதோட படி எழுதணும். கூட்டி நமக்கு வரக்கூடிய ஆன்சரில் அடுக்கு என்ன, உயர்ந்த அடுக்கு என்னவோ அதுதான் படி எழுதிடணும். ஆறாவது கணக்கு கழிக்கிறது. சரியா? போன சம்மில் கழிச்சோம்ல அதே மாதிரி கழித்து போட்டுடணும். அஞ்சு ஆறும் நீங்கள் ஹோம்ஒர்க்காக போட்டுக்கணும். சரியா? அடுத்து மூணு புள்ளி பயிற்சி மூணு புள்ளி ஒன்று பாருங்கள். இதில் எவை கோவையாகும், கோவை இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் என்ன சொன்னேன்? பல்லுறுப்பு கோவைனா அந்த அடுக்கு வந்து எப்படி இருக்கணும்? பாசிட்டிவ் நம்பராக இருக்கணும். சரியா? அதனால் இதை போட்டுக்கோங்க. ஒன்றாவது கணக்கும் ஹோம்ஒர்க் நீங்கள் ஈஸியாக போடலாம். கொஞ்சம் யோசிச்சு போடுங்க, டவுட்னா கேளுங்க. சரியா? ரைட், ரெண்டாவது கணக்கு பாருங்கள். ரெண்டு நான் நடத்துகிறேன், மூணு நீங்கள் ஹோம்ஒர்க் போடலாம். படி உயர்ந்த அடுக்கு ஏதோ அது படி. இதில் தெரியாத விட்டு வைங்க, தெரிஞ்சதை போட்டு வச்சுருங்க. அடுத்து நாலாவது கணக்கும் ஹோம்ஒர்க் போடலாம். திட்ட வடிவத்தில் எழுது. திட்ட வடிவத்தில் நீங்கள் ஈஸியாக எழுதுறீங்க. சரி, அப்போ ஹோம்ஒர்க் என்ன? ஹோம்ஒர்க் ஒன்று மூணு நாலு, அடுத்து அஞ்சு ஆறு. சரியா? இதை மட்டும் ஹோம்ஒர்க் போடுங்க. மீதியாக அடுத்த கிளாஸ் அடுத்த வீடியோ போடுறேன். Thank you.